நான் எந்த சூழ்நிலையும் எப்போதும் தனிக்கட்சி ஆரம்பிப்பேன் என்று சொல்லவில்லை. நீங்கள் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும்.
சார், இப்போ உங்க கூட இருந்த செங்கோட்டையன் டிவிகேல இணைஞ்சிருக்கிறாரு. நீங்க ஏதாவது அவர்கிட்ட பேசுனீங்களா? நீங்களும் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான் அவர் என்னிடம் பேசவும் இல்லை, நான் அவரிடம் பேசவும் இல்லை.
ஐயா, நீங்க மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர இருப்பதாக ஒரு தகவல் வருது ஐயா. அமித்ஷா அவர்களுடனான சந்திப்புக்கு பிறகு அது குறித்து உங்களோட பதில் என்ன?
மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை டெல்லியில் சந்தித்து மரியாதை நிமித்தமாக நான் சந்தித்தேன். அந்த சந்திப்பின் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழல்களை நான் எடுத்துக் கூறினேன். அவர் கவனமாக கேட்டு தன்னுடைய அன்பான வார்த்தைகள் கூறி அனுப்பி வைத்தார் என்பதை தெரிவித்துள்ளேன்.
சார் வர பதினஞ்சாம் தேதி சார் வர பதினஞ்சாம் தேதி தனி கட்சி தொடங்குறதா சொல்லிருக்கீங்க.
இல்ல, ஒருங்கிணை ஒருங்கிணைப்பான முன்ன ஒருங்கிணைப்புக்கான முன்னெடுப்பு ஏதாவது எடுக்கப்பட்டதா?
அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை வரலாற்று சிறப்பாக மிக உயர்ந்த இடத்தில் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி நிலைநிறுத்தியிருந்தார்கள். அந்த நிலை மீண்டும் தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதுதான் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் எண்ணம், நிலைப்பு. தமிழகத்தில் இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்தாகவும் அது இருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறேன். கேளுங்க.
சார் வர பதினஞ்சாம் தேதி தனி கட்சி தொடங்குறதா சொல்லிருக்கீங்க.
பதினஞ்சாம் தேதி தனிக்கட்சி ஆரம்பிப்பீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அந்த நிலைப்பாடு இப்ப எப்படி சார் இருக்கு? சார் வர பதினஞ்சாம் தேதி தனி கட்சி தொடங்குறதா
பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான வாய்ப்பு
கேள்வியே தப்பு, கேள்வியே தப்பு.
சொல்லிருக்கீங்க, அந்த நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு?
நான் எந்த சூழ்நிலையும் எப்போதும் தனிக்கட்சி ஆரம்பிப்பேன் என்று சொல்லவில்லை. நீங்கள் கேள்வி கேட்பதை தவிர்க்க வேண்டும். அப்புறம்
சார், இப்போ உங்க கூட இருந்த செங்கோட்டையன் டிவிகேல இணைஞ்சிருக்கிறாரு.
ஆமா,
நீங்க ஏதாவது அவர்கிட்ட பேசுனீங்களா? நீங்களும் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான் அவர் என்னிடம் பேசவும் இல்லை, நான் அவரிடம் பேசவும் இல்லை.
சார் அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுக தொடர்ந்து
சார் இருபத்தி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என்ன நிலைப்பாடு இருக்கும்?
எடுத்த முடிவு ஐயா, செங்கோட்டையன் திரு செங்கோட்டையன் எடுத்த முடிவுக்கு
பதினஞ்சாம் தேதி எப்படி நிலைப்பாடு இருக்கும்?
அடுத்த கட்ட நகர்வு கழகத்தினுடைய தொண்டர்கள் எண்ணப்படிதான், தமிழக மக்களுடைய எண்ணப்படிதான் இருக்கு.
ஐயா, இருபத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் எப்படி இருக்கும்?
ஏன் இதுக்கு அவசரப்படுறீங்க? இன்னும் ஆறு மாசம் இருக்கு, பொறுத்திருங்க, நல்ல செய்திகள் வரும்.
சார் அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுக தொடர்ந்து இணைஞ்சுக்கிட்டே வராங்க.
கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி
அதிமுக நிர்வாகிகள் பலர் வந்து திமுக இணைஞ்சுக்கிட்டே வராங்க.
ஜனநாயக நாடுங்க அது, யார் வேணாலும் எங்க வேணாலும் செல்லலாம். நான் சொன்ன
இல்ல எங்க வேணாலும் போனாங்கன்னா கட்சி கட்சி
அதிமுக
இல்ல, அதை ஒரு நீங்க பின்னடைவா பார்க்கலையா?
பலவீனப்படுது, அதிமுக பலவீனமாகுதுன்ற தோணுங்க சார் உங்களுக்கு.
பலவீனமாகுதுன்னு தெ- தெரியலையா?
அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களின் இயக்கம், தொண்டர்களுடைய பலம், எந்த சூழ்நிலையும் எப்படியும் புரட்சி தலைவருடைய இயக்கம் பழுதுபடாது.
இந்த பிளவுபடாதுன்றீங்க, நான் மூணு அணியா சார் டிடிவி
அதிமுக இருந்து நிறைய பேர் வந்து மற்ற மற்ற கட்சிக்கு வரேங்கிறாங்க.
ஒருத்தர் கேளுங்க, ஒருத்தர்
தினகரன் நீங்க எல்லாம் தலை தனித்தனியா இருக்கீங்க, பிளவுபடாதுன்னு சொல்றீங்க, எப்படி சார் சரியா இருக்கும்?
யார் யார் சொன்னது?
நீங்க தனியா தான் இருக்கீங்க, டிடிவி தினகரன் தனியா இருக்காரு, அதிமுக எடப்பாடி தனியா இருக்காரு.
எங்களுடைய நோக்கம் கொள்கை, எங்களுடைய நோக்கம் கொள்கை ஒன்று. பிரிந்திருக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் நான் சென்று டெல்லி சென்று அமித்ஷா.